ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. உடம்புக்கு வந்து ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய உணவு வகைகளில் வந்து ரசத்துக்கு வந்து ஒரு முக்கியமான இடம் உண்டுங்க. அப்படிப்பட்ட ரசத்தில் நிறைய வெரைட்டிஸ் உண்டு, பல வகை ரசங்கள் உண்டு. ஒவ்வொரு வகை ரசத்துக்கும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு குணமும் ஒரு சுவையும் உண்டு. நாம் இன்னைக்கு இஞ்சியவும் எலுமிச்சையும் வச்சு ஒரு சூப்பரான ஆரோக்கியமான ரசம் தாங்க செய்ய போகிறோம். இந்த சுவையான ரசத்தை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரசத்துக்கு நம்ம ஒரு குக்கரில் ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு அதில் ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி போட்டு இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு நல்லா மசிய வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் ரெண்டு தக்காளி பழத்தை எடுத்திருக்கேன். அதை நம்ம கையாலேயே நசுக்கி பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம கத்திட்டு கட் பண்ணி வைக்கிறத விட இப்படி பிசைஞ்சு செய்யும்போது அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நான் இது ஒரு பக்கம் பிசைஞ்சு இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன கல்வரில் ஒரு ரெண்டு இன்ச்சு சைஸில் ஒரு இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா நச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒருவேளை உங்கள்கிட்ட கல்வரல் இல்லைன்னா மிக்சியில் லைட்டாக பல்ஸ் மோட்ல போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதே உரல்ல ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதை சேர்த்து நல்லா அதே மாதிரி கொரகொரப்பாக தட்டி எடுத்துக்கலாம். மிக்சியாக இருந்தாலும் அதே மாதிரி கொரகொரப்பாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வச்சுக்கலாம். சீரகம் மிளகு வந்து இந்த அளவுக்கு பர கொரகொரப்பாக இருந்தால் போதும், மையா பவுடர் ஆக்க வேண்டாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். ரெண்டு சிவப்பு மிளகாய் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்படியே கூடையே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அல்லது முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து விட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு இந்த தக்காளி வந்து மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாம் இடித்து வச்ச அந்த இஞ்சியை சேர்த்துக்கலாம். கூடையே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஏற்கனவே பருப்புலையும் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டதுக்கு அப்புறம் நாம் வேக வச்சு வச்சிருக்க பருப்பு தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். அந்த பருப்பும் மசிச்சு அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை சுத்தம் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அந்த உரல்ல தட்டி வச்ச அந்த மிளகு சீரக பொடியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நம்ம இதை கலந்து விட வேண்டாம். அப்படியே சிம்மில் விட்டுட்டிங்கன்னா ஒரு பஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் நல்ல நுர கட்டி வந்துடும். இந்த மாதிரி நுர கட்டி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஒரு முப்பது செகண்ட்ஸுக்கு அப்புறம் ஒரு முறை அந்த சீரகம் மிளகு பொடியெல்லாம் போட்டுக்கோம்ல, அதெல்லாம் நல்லா சேர்த்து கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுருங்க. அந்த எலுமிச்சை சாறு இந்த ரசத்துக்கு ஒரு கூடுதல் சுவையை கொடுக்கும். பிழிஞ்சு விட்டு விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு அருமையான டேஸ்டான இஞ்சி லெமன் ரசம் தயாராகிடுச்சு. வித்தியாசமான டேஸ்ட்ல சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.